Hi friends, welcome to village life style. வாங்க, நம்ம இன்றைக்கி என்ன விலாக் பார்க்க போகிறோங்கிறதுக்கு முன்னாடி வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். முக்கியமாக ஸ்கிப் பண்ணாமல் வீடியோ பாருங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுடைய சப்போர்ட் நமக்கு ரொம்ப முக்கியம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னா, அண்ணா வீடு வீடு குடி நுழைஞ்சாங்க. வீடு குடி நுழைஞ்சதும் வீட்டு குலதெய்வ சாமியை வீட்டுக்கு அழைச்சி சாமி கும்பிடுவாங்க. அந்த வந்து மூணாம் நாள் சே கும்பிடுவாங்க. வெள்ளிக்கிழமை மூணாம் நாள் வர்றதுனால யாரும் நான்வெஜ் சாப்பிட மாட்டாங்கங்கிறதுனால அஞ்சாம் நாளாக வச்சு சாமி கும்பிட்டாங்க. அதுக்கு வந்து நான்வெஜ்லாம் செஞ்சு வச்சு சொந்தக்காரங்களாம் கூப்பிட்டு சாமி கும்பிட்டு சாப்பாடு போடுவாங்க. அந்த ஃபங்க்ஷன் தான் பாருங்கள். நம்ம காலையிலே வந்துட்டோம். நம்ம ஃபஸ்ட்லேருந்து வீடியோ எடுக்க முடியல, பாதியிலேருந்து தான் வீடியோ எடுத்தோம். அன்றைக்கி மட்டும் ஒரு பன்னெண்டு படி இருக்கும் ரைஸ், ஒயிட் ரைஸ் வந்து சமைச்சு அதுக்கு வந்து எல்லா குழம்பு எல்லா குழம்பு கறி குழம்பு மீன் குழம்பு எல்லாமே ரெடி பண்ணியிருந்தோம். அந்த வீடியோ தான் பாருங்கள். நான் எங்கள் ஓப்படி எங்கள் ரெண்டு ஓப்படியாக எங்கள் நாத்தனார், நாங்கள் நாலு பேர் தான் சமைச்சோம். ஆனால் கூட வந்து எல்லாருமே வந்து ஹெல்ப் பண்ணாங்க. காய் வெட்டி கொடுக்கறது எல்லாமே அவங்க தான். மற்றபடி சமைச்சது மட்டும்தான் நம்ம. நிறையா பேர் வந்து ஹெல்ப் பண்ணியிருந்தாங்க. காய் நறுக்கிறது, பூண்டு உரிக்கிறது, அரைக்கிறது, இந்த மாதிரி வேலையெல்லாம் அவங்க செஞ்சாங்க. நம்ம கிட்டே இருந்து சமைச்சோம். பாருங்கள் நம்ம என்னென்ன சமைச்சிருக்கோம் அப்படின்னு சொல்லி சிக்கன் கிரேவி, மட்டன் குழம்பு, மீன் குழம்பு, ரசம், சாம்பார், வடை, பாயாசம், அப்பளம், மீன் வறுவல், முட்டை, முருங்கைக்கீரை, கொழுக்கட்டை எல்லாம் வீட்டு தெய்வத்துக்காக என்னென்ன நம்ம வச்சு படைப்போமோ அவங்கவுங்க குலதெய்வத்துக்கு தகுந்த மாதிரி சமைச்சி வச்சு கும்மு கும்பிடுவாங்க. நம்ம எல்லாமே ரெடி பண்ணிட்டோம். எப்பயுமே ஈவினிங்காக தான் மற்ற இடத்தெல்லாம் கும்பிடுவாங்க. ஆனால் இங்கே வந்து டைம் சரியில்லை, அப்புறம் வந்து வரவங்கெல்லாம் சாப்பிட்டு நேரத்தில் வீட்டுக்கு போகணுங்கிறதுனால மதியமே வந்து ரெடி பண்ணியாச்சு. மணி ஒரு ரெண்டு மணி இருக்கும், அப்போயே ரெடி பண்ணியாச்சு. புது வீட்டில் குலதெய்வத்தை அழைப்பாங்க. அந்த ஃபங்க்ஷன் தான் இது. மூணாம் நாள் சாமி கும்பிட்றதுன்னு சொல்லுவாங்க. பாருங்கள், நாங்கள் தான் ஷெஃப் செஃப்பு ஷெஃப்பு நாங்கள் தான் இங்கே சமைக்கிறது. எல்லா சமையலும் எங்கள் அண்ணி வந்து சூப்பராக சமைப்பாங்க. எங்கள் நாத்தனார் அவங்க, நான், எங்கள் ஓப்படி, எங்கள் ரெண்டு பேர் நாலு பேர் தான் சமைச்சோம். எல்லாருடைய ஹெல்ப்பும் இருந்ததுனால தான் சமைக்க முடிஞ்சதுன்னு சொல்லலாம். சமைச்சாச்சு. அடுத்து வந்து லாஸ்ட்டாக மீன், வடை இதுதான் போட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் சொந்தக்காரங்க, முக்கியமான நெருக்கமான சொந்தக்காரங்களை மட்டும்தான் அழைச்சாங்க, எல்லாரையும் அழைக்கலை. அப்புறம் வீட்டில் வேலை செஞ்ச கொத்தனார், ப்ளம்பிங் வேலை, ஒய ஒயரிங் வேலை, இந்தமாரி வேலை செஞ்சவங்க எல்லாருமே கூப்பிட்டு சாப்பாடு சாப்பாடு போடுவாங்க. ஃபஸ்ட்டு பூஜை ரூமில் சாம்பார், ரசம், கொழுக்கட்டை எல்லாமே வடை பாயாசம் வச்சு பூஜை ரூமில் படைச்சிட்டு அதை மூடிட்டு அதுக்கப்புறம் வெளியில் வந்து குலதெய்வத்தையும் வீட்டு தெய்வத்தையும் நினச்சி சாமி கும்பிடுவாங்க. எங்கள் ஊர் பக்கம்லாம் இப்படி தான் கும்பிடுவாங்க பாருங்கள். மூணு இலை போட்டிருக்காங்க. மட்டன் குழம்பு, கருவாட்டு குழம்பு, முக்கியமாக கருவாட்டு குழம்பு வைப்பாங்க. கருவாட்டு குழம்பு, மீன் குழம்பு, சிக்கன் கிரேவி, எக்கு, கொழுக்கட்டை, முருங்கைக்கீரை, கருவாடு சுட்டு வைப்பாங்க. எங்களுடைய அம்மா வீட்டு குலதெய்வம் அப்படின்னு பார்த்துக்கிட்டா அண்ணா வீட்டு குலதெய்வம் வீரனார் தான். அதுக்கு எல்லாமே வச்சு சொந்தக்காரங்க எல்லாருமே சேர்ந்து சாமி கும்பிட்டாச்சு. திருப்திகரமாக சாமி கும்பிட்டாச்சு. அடுத்தது என்னென்னா எல்லாருக்கும் சாப்பாடு போடுற வேலை தான். இவங்க தான் எங்கள் அண்ணா வீட்டு பொண்ணு, படிக்கிறாங்க, காலேஜ் படிக்கிறாங்க. எல்லாம் படைச்சிட்டாங்க. படைச்சிட்டு இதுக்கப்புறம் வந்து பரிமாற வேண்டிதான். எல்லாரையும் உட்கார வச்சு ஃபஸ்ட்டு பாய்ஸ் தான் சாப்பிடுவாங்க. நம்ம எல்லோரும் சேர்ந்து பரிமாறுவாங்க. பரிமாறின பிறகு தான் அடுத்தது எல்லாம் சாப்பிட்டதுக்கப்புறம் நம்மளும் சாப்பிட்லாம் வாங்க. இவங்கெல்லாம் நம்ம வீட்டிலேருந்து வந்தவங்க, எங்கள் கொழுந்தனாருங்க, அண்ணன் எல்லாருமே வந்து படைக்க கூட்டதுனால வந்திருக்காங்க. எல்லாருமே வந்து சாப்பிட கூப்பிடுவாங்க. எல்லாம் கும்பல் கும்பலாக உட்காந்து ஏதாவது ஃபங்க்ஷன்னா தான் இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா உட்காந்து பேசி சிரித்து சந்தோஷமாக இருப்பாங்க. இந்த டைனிங் டேபிள், ட்ரெஸ்ஸிங் டேபிள் எல்லாமே அண்ணா வீட்டுக்கு வந்தது தான். எல்லாம் அங்கே வேலை நடக்கிறதுனால எல்லாம் பக்கத்தில் போட்டிருக்காங்க. பரிமாற வேண்டிதான் இனிமேல் எல்லாருக்கும். ஃபஸ்ட்டு படைச்ச இலைய அண்ணனுங்க எல்லாம் உட்காந்து சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. எல்லாருக்குமே இலை போட்டாச்சு. படைச்ச இலையை மட்டும் வீட்டில் இருக்கிறவங்க மூணு பேரும் சாப்பிட்டாங்க. மீதி வந்தவங்க, விருந்தாடி வந்தவங்க எல்லாருக்குமே இலை வச்சு சாப்பாடு போட்டாச்சு. நாங்களும் சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டோம். என் தங்கச்சிட்டு பையனுக்கு அன்றைக்கி தான் பிறந்த நாள். கேக் அங்கே மாமா வீட்டில் வெட்டுறேன்ட்டு எடுத்துகிட்டு வந்திருந்தான். அப்புறம் எல்லாம் வீட்டுக்கு வந்ததுனால அவனும் கேக் எடுத்துகிட்டு நம்ம வீட்டுக்கு வந்துட்டான். அவன் வருஷம் வருஷம் பர்த்டேனா நம்ம வீட்டில் பாப்பாங்கெல்லாம் வச்சு தான் கேக் வெட்டுவான். இந்த வருஷமும் அதே மாதிரி தான் வந்தான். அப்புறம் அண்ணா வீட்டில் வெட்டலன்ட்டு அப்புறம் அண்ணா, அண்ணி, அண்ணாட்டு பசங்க எல்லாருமே அப்புறம் வீட்டுக்கு வந்துட்டாங்க. எல்லோரும் வந்து அப்புறம் நல்ல நேரம் பார்த்து கேக்கு வெட்ட தான் எல்லாத்தையும் அரேஞ்ச் பண்ணிகிட்டு இருந்தோம். பாருங்கள், எங்கள் வீட்டில் எந்த ஒரு குட்டி குட்டி சின்ன விசேஷம்னாலும் எல்லோரும் சேர்ந்து ஹாப்பியாக எல்லோரும் ஒன்றா தான் நாங்கள் வந்து கொண்டாடுவோம். அது அதில் ஒரு சந்தோஷம் இருக்குதுன்னு சொல்லலாம். நம்ம தனிப்பட்ட தனியாக வந்து எந்த விசேஷமும் கொண்டாடுறத விட குடும்பமாக எல்லாம் சேர்ந்து கொண்டாடக்குள்ள அது இன்னும் ஹாப்பியாக இருக்கும். அந்த மாதிரி தான் எல்லாம் சேர்ந்து கேக்கெல்லாம் வெட்டி எல்லாம் வந்து செலிப்ரேட் பண்ணிகிட்டு இருந்தாங்க பசங்க எல்லாருமே. என் தங்கச்சிக்கு ஒரே ஒரு பையன்தான். அதனால் அவனுக்கு பர்த்டே வரக்குள்ளே வருஷம் வருஷமே நல்லா பெரிய கேக்கெலாம் வாங்கிட்டு வந்து வச்சு வெட்டுவாங்க அவங்க அவங்க அப்பா. இந்த வருஷம் அதேமாரி தான் கேக்கு வாங்கிட்டு வந்திருந்தாங்க. பாருங்கள், எங்கள் அண்ணோட பையன் மூஞ்சில் வந்து கேக் எடுத்து பூசி விடுறான். அவனும் உடனே கேக் எடுத்துகிட்டு போகிறான், நானும் பூசி விட போகிறேன் மாமாவுக்கு அப்படின்னு சொல்லி. அப்புறம் பூசக்கூடாதுன்னு சொன்னதும் வந்து இருந்தான். அப்புறம் எல்லோரும் வந்து கிஃப்ட்டு யாருமே இந்த டைம் வாங்கலை. ஏன்னா எல்லாம் இந்த ஃபங்க்ஷன் அலைச்சல்ல, அது ஃபங்க்ஷன் அங்கே போய் இங்கே போய் வந்துருந்ததுல எல்லாருமே வந்து காசாக கொடுத்தாச்சு. அவனும் வந்து ரொம்ப ஹாப்பியாக இருந்தான். எப்பயுமே கூடி இருந்தால் கூடி வாழ்ந்தால் கோடி நன்மைன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி வந்து எல்லாருமே ஃபேமிலியாக அட்டாச்சோடு இருந்தால் அது ஒரு தனி சந்தோஷம்தான். தனிப்பட்ட முறையில் வாழ்ந்து நம்ம என்ன பண்ண போகிறோம்? ஒன்றுமே பண்ண போகிறது கிடையாது.
நீங்கள் யார் யாரெல்லாம் இந்த மாதிரி ஒன்றா ஜாயின்ட் ஃபேமிலியோட ஜாலியாக என்ஜாய் பண்ணுவீங்க அப்படின்னு சொல்லி கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு முக்கியமாக இந்த மாதிரி எல்லாம் ஒன்றா இருந்து எல்லா எல்லாத்தையும் எல்லா ஃபங்க்ஷனுமே செலிப்ரேட் பண்ணால் ரொம்ப பிடிக்கும், ரொம்ப ரொம்ப பிடிக்கும். கேக்கெலாம் வெட்டி எல்லாம் சாப்பிட்டுட்டு இருந்தாங்க. அப்புறம் வந்து டைம் எப்பயுமே கடவுள் நமக்கு ஒரு பெரிய கஷ்டத்தை கொடுக்குறாங்க அப்படின்னா அதுக்கப்புறம் அதை விட தாண்டின ஏதோ ஒரு சந்தோஷமான விஷயம் நடக்க போகுது அப்படின்னு தான் நம்ம எல்லா விஷயத்துலையுமே பாசிட்டிவாக எடுத்துக்கணும். அந்த மாதிரி தான் இதுக்கு முன்னால் நடந்த எல்லா விஷயமே வந்து நம்ம குடும்பத்தில் எல்லாமே ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஆனால் அதுக்கப்புறம் இப்போ ஒரு மாதமாகவே பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னா ரொம்ப வந்து ஹாப்பியான விஷயங்கள் எல்லாமே தான் நடந்துட்டு இருந்துச்சு. அதனால் எப்பயுமே கஷ்டம் வரப்போது தோண்டும் போகக்கூடாது, சந்தோஷம் வரக்குள்ள ரொம்ப ஆடவும் கூடாது, ஒரு நிலையாக தான் இருக்கணும். நம்ம கஷ்டம் வந்துச்சுன்னு வந்து ரொம்ப ஃபீல் பண்ணவும் கூடாது. ரொம்ப நமக்கு இப்படி கடவுள் கொடுத்துட்டாங்களேன்னு நினைக்கக்கூடாது. ஏன்னா அதை அதுக்கப்புறம் வந்து இதை தாண்டின ஏதோ ஒரு பெரிய நல்ல விஷயம் நடக்க போகுது அப்படின்னு தான் நினச்சிக்கணும். நான் அப்படி தான் நினச்சி அப்படி தான் இருப்பேன் எப்பயுமே. எங்களுக்கு வந்து இன்றைக்கி வந்து ரொம்ப ஹாப்பியாக போச்சு. காலையில் அங்கே வந்து சாப்பாடெலாம் செஞ்சு எல்லாம் ஒன்றா சாப்பிட்டுட்டு திரும்ப இங்கே வந்து தம்பிக்கு கேக்கெலாம் வெட்டினதுனால ரொம்ப ஹாப்பியாக போச்சு. நீங்களுமே ரொம்ப ஹாப்பியாக இருங்க. வீடியோ பிடிச்சா லைக் அண்ட் ஷேர் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மீண்டும் சந்திப்போம் வேறு ஒரு வீடியோவில். Tata, bye bye, see you.